Praise the Lord. கட்டுதல் கட்டவிழ்த்தல் என்ற தலைப்பின் கீழே வேதாகம துணையோடும் பரிசுத்தாவியானவர் நிறைவோடும் இந்த சத்தியத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். எதிரி ஆவிக்குரிய எதிரி, ஆயுதம் ஆவிக்குரிய ஆயுதம், யுத்தம் ஆவிக்குரிய யுத்தம். அவன் மிகப்பெரிய வல்லமை. அந்த வல்லமையை அழிக்க தேவன் நம் கையிலே ஒப்பு கொடுத்திருக்கிறார். அவனை பிசாசின் கிரியைகளை அழிக்கவே வெளிப்பட்ட தேவகுமாரன் இயேசு அவர் செய்த வேலையை இப்பொழுது நம் கையிலே பொறுப்பை ஒப்பு கொடுத்திருக்கிறார். மத்தேயு பதினாறு பத்தொன்பதிலே, பூலோகத்திலே நீ கட்டுகிறது எதுவோ அது பரலோகத்திலே கட்டப்பட்டிருக்கும், நீ கட்டவிழ்க்கிறது எதுவோ அது பரலோகத்தில் கட்டவிழ்க்கப்பட்டிருக்கும். ஆல்ரெடி அங்க பினிஷ் பண்ண ஒர்க்கு, அத நீ இயேசு நாமத்தை சொல்லி விசுவாச வார்த்தையை சொல்லி பரிசுத்த ஆவியில நிரம்பி நீ கட்டுனா அது கட்டப்படும். நீ கட்ட அவிழ்த்தா கட்ட அவிழ்க்கப்படும். உன்னுடைய ஜனத்தை அழிக்க, உன் பிள்ளைகளை அழிக்க, உன் எல்லையை சேதாரப்படுத்துறது தான் அவனுடைய வேலை. பிசாசு கிரியைகள் வந்து கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கு வரான். எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுட்டி திரிகிறான். அவனுடைய கிரியைகள் அதுதான். உன்னை அழிச்சிருவான், உன் பிள்ளைகளை அழிச்சிருவான், உன் ஜனத்தை அழிச்சிருவான். அவன் உன்னைய ஆக்சிடென்ட்டுகளை போடுறான், வியாதிகளை போடுறான், மரண கட்டு, மரண கண்ணி, பில்லி, சூனியம், மாந்திரிகம், இப்படி எத்தனையோ சேதாரங்கள், ஆசீர்வாத தடைகள், கல்யாணம் ஆக விடாம இப்படி எத்தனையோ பிரச்சனைகளை உன் ஜனத்து மேல போட்டு வாழ விடாதபடி தடை செய்து கொண்டே இருக்கிறான். அவனுடைய கொள்கையே அதுதான். சாத்தானிசத்தின் கொள்கையே அதுதான். அவனை கட்டுறதுக்காண்டி, அவனுடைய கட்டி வச்ச கட்டுகளை அவிழ்க்கிறதுக்கு உனக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறாரு. அவர் சொல்றாரு, இது எப்படி செய்ய சாத்தியம், எப்படி செய்ய முடியும்? அவர் செஞ்சு காட்டினாரு. இது பாசிபிள். எப்படின்னா லூக்கா பதிமூணு பதினாறுல, இதோ பதினெட்டு வருஷமாக கட்டியிருந்த ஆபிரகாம் குமாரத்தியாகிய இவளை இந்த கட்டிலிருந்து அவிழ்த்து விட வேண்டியது இல்லையோ என்று சொல்கிறார். அவரே இந்த டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரி தான் இயேசுவின் ஊழியமே. அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டுல பாருங்க, இயேசு பிசாசுகளை துரத்தவும் வியாதிகளை சுகமாக்கவும் சுவிசேஷம் அறிவிக்கவும் நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிகிறார். அவருடைய ஊழியம் இதுதான், டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரி. இதைத்தான் தன்னுடைய விசுவாசிகளுக்கும் தன்னுடைய ஊழியக்காரர் கையில கொடுத்து, நீ கட்டுனா கட்டப்படும், கட்டு அவனை, நீ கட்ட அவிழ்த்தா கட்ட அவிழ்க்கப்படும், கட்ட அவிழ்த்து விடு அவனுடைய கிரியைகளை. இது எப்படி செய்யணுங்கிறது அவர் சொல்றாரு. மார்க் பதினாறு பதினேழுல இருந்து இயேசு சொல்லிக் கொடுக்கிறார், டீச்சிங் எடுக்கிறார். விசுவாசிக்கிறவர்களா நடக்கும் அடையாளங்கள் ஆவன என் நாமத்தினால், யூஸ் ஜீசஸ் நேம். அவரு தான் அவனை ஜெயிச்சிருக்காரு. அதனால நீ அவர் நாமத்தை சொல்லு, பரிசுத்த ஆவியில நிரம்பு, விசுவாசத்தோடு விசுவாச வார்த்தையை நீ அப்ளை பண்ணு, சர்ப்பத்தின் கிரியை நீ எடுப்பா. அவனுடைய எல்லா கட்டுகளையும் அவிழ்க்க உன்னால முடியும். அவனையே கட்டுறதுக்கு உன் கையில தான் அதிகாரம் கொடுத்திருக்கிறாரு. வேதாகமத்துல இப்படி சில தேவதாசர்கள் இந்த ஊழியத்தை செஞ்சிருக்கிறாங்க. அப்போஸ்தலர் மூணுல பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு வரும் பொழுது பிறவி சப்பானி அதுல உட்கார்ந்திருக்க பார்த்து அவனுக்கு நசரேயனாகிய இயேசு நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று கட்டளை கொடுத்த பொழுது அவன் கால்களும் கரடுகளும் பலன் கொண்டு எழுந்து நின்று குதித்தான் என்று பார்க்கிறோம். இயேசு நாமத்தை அப்ளை பண்றாங்க. சொன்ன உடனே அவனுக்கு அற்புதம் நடக்குது. அதே மாதிரி பேதுருடைய நிழல் பட்டே சொஸ்தமாகிறத பார்க்கிறோம். அடுத்தாக்குல அப்போஸ்தலர் எட்டு அஞ்சு ஏழுல பார்த்தோம்னா பிலிப்பு இயேசு நாமத்தினால பிரசங்கம் பண்ணினாரு. வியாதிகள் சுகமாக்குறத பார்க்கிறோம், பிசாசுகள் ஓட்டம் பிடிக்கிறத பார்க்கிறோம், திமிர்வாதக்காரன் சொஸ்தமாகிறத பார்க்கிறோம், அநேக சப்பானிகள் எழுந்து நடக்கிறத பார்க்கிறோம், சமாரியாவில் எழுப்புதல் நடந்ததை பார்க்கிறோம். இதெல்லாம் இயேசு நாமத்தினால் அவர் செய்ததுனால தான் அந்த கிரியைகளாக நடந்ததை பார்க்கிறோம். பவுல் அப்போஸ்தலர் பதினாலுல பவுல் அநேக காரியங்களை செய்தாரு. சப்பானிகளை எழுந்து நடக்க செய்றாரு, மரிச்சவனை பிழைக்க வைக்கிறாரு, பிசாசுகளை துரத்துறாரு. இவர் அவர் அநேக அவருடைய உருமால்களை போட்டு அநேக வியாதிச சுகமாக்குறத பார்க்கிறோம். ஐயா, இன்னைக்கு இதே சூழ்நிலை உலகத்தில் உள்ள ஜனங்களாகிய நம்முடைய ஜனங்களுக்கு இருக்கு. வியாதியில இருக்கிறாங்க, பிசாசு போராட்டத்துல இருக்கிறாங்க, கட்டப்பட்டு இருக்கிறாங்க, சிறைப்பட்டு இருக்கிறாங்க. விடுதலையாக்க வழி இல்லை. விடுதலையாக்க வேண்டிய ஆட்களாகிய நமது சபையோ ஊழியக்காரர்களோ இவங்களே கட்டுக்குள்ள கிடக்கிறாங்க. கட்டவிழ்க்க ஊழியர் காணவில்லை, செய்யவில்லை. ஆனா இயேசு கம்பல்சரியா சொல்றாரு, கட்டவள் நீ கட்டுகிறது எதுவோ அது கட்டப்படும், நீ கட்டவிழ்க்கிறது எதுவோ அது கட்ட அவிழ்க்கப்படும். இயேசு செய்த ஊழியத்தை நீங்க செய்யுங்க. ஜனங்கள் அநேகர் வியாதி போராட்டத்திலையும் பில்லி சூனிய மாந்திரிய கட்டுகளையும் அநேக ஆக்சிடென்ட்ல ஆபத்துல சிக்கி தவிச்சிட்டு இருக்காங்க. அவங்கள விடுதலை கொடுத்து வாழ வைங்க. ஆமென். அல்லேலூயா.